Hello viewers, welcome to waytocoop. நான் உங்கள் DJ. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா 2024-25 தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம் கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சியாக நடத்தின முதல் பருவத்தோட பாடம் 3 நிதி கணக்கியல். ஸோ இந்த கொஷினோட answer key தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட்டுறவு கருத்தியல் நடைமுறை அந்த சப்ஜெக்ட்டுக்கும் answer key போட்டிருக்கோம். அதே மாதிரி கூட்டுறவு சட்டத்துக்கும் போட்டிருக்கோம். ஸோ அது பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. ஸோ அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கீழே அந்த லிங்க்கும் நான் கொடுக்குறேன். இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லிக்கிறேன். நான் கொடுக்குற answer key எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தால் அதிகாரப்பூர்வமாக அனுப்பப்பட்ட answer key கிடையாது. இது எங்களுடைய முயற்சியில் நாங்களாக புக்கில் தேடி கண்டுபிடிச்சி ஒவ்வொரு கொஷினுக்கும் இந்த பக்கத்தில் இருக்குன்னு பேஜ் நம்பர் வைஸாக உங்களுக்கு கொடுக்குறோம். இதில் ஒரு சில தெரியாத கொஷினும் இருக்கும். ஸோ அது உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்களும் கமெண்ட்டில் வந்து ஆன்சர் சொல்லுங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷினே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சம்மாக இருக்குது. நான் சம்மை வந்துட்டு நான் இந்த வீடியோவில் வந்து நான் டிஸ்கஷன் பண்ணலை, அதுக்குன்னு செப்பரேட்டாக கூட வேறு ஒரு வீடியோ நான் போட்டுக்கிறேன். ஏன்னா சம்மு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும்போது கொஞ்சம் டீப்பாக போகிறதுனால டைம் அதிகமாக எடுத்துக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த சப்ஜெக்டில் வர சம்மு எதுவுமே சம்மு ரிலேட்டடாக வர கொஷின் எதுவுமே வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கஷன் பண்ணலை. ஸோ அது வேறு ஒரு வீடியோவாக நான் மேக் பண்ணி போடுறேன். ஸோ ரெண்டாவது கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா பின்வருவனற்றில் எது நடப்பு சொத்துக்களில் சேராதது? ஸோ நடப்பு சொத்து அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு நிறுவனத்தில் ஈஸியாக ரொக்கமாக்குற எல்லா சொத்துமே வந்து பார்த்தீங்கன்னா நடப்பு சொத்துன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் இதில் நடப்பு சொத்து சேராதது எதுன்னு பார்த்தீங்கன்னா அரைகலன் தான் நடப்பு சொத்துல சேராது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது நேர்கோட்டு தேய்மான முறைக்கு பொருத்தமான சூழல் கீழ்கண்டவற்றில் எதுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து தேய்மான முறையில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 7 டைப் வந்து இருக்குது. ஓகேங்களா? அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ 7மே நீங்கள் நல்லா படித்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அதுலேருந்து கொஷின் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருந்துகிட்டே இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுபடி கேட்ட கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா நேர்கோட்டு தேய்மான முறைக்கு பொருத்தமான சூழல் கீழ்கண்டவற்றில் எது? ஸோ இந்த சூழலில் ஏதாவது ஒன்று தான் வந்து நேர்கோட்டு முறைக்கு வந்துட்டு பொருத்தமானன்னு சொல்கிறாங்க. எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா பராமரிப்பு மற்றும் பழுது பார்ப்பு செலவு ஒரே சீராக இருக்கும் சூழல். இந்த சூழல் இருந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேர்கோட்டு முறை வந்துட்டு அதுக்கு பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது கீழ்கண்டவற்றில் எது எதிர்ப்பதிவாக செய்யப்படும்? ஸோ எதிர்ப்பதிவு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடவடிக்கையை வந்து நம்ம எழுதும்போது பற்று பக்கத்துலேயும் அதே நடவடிக்கை எழுதுவோம், வரவு பக்கத்துலேயும் அதே மாதிரி அதே நடவடிக்கை எழுதுவோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பதிவுன்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ரா என்ட்ரின்னு சொல்லுவாங்க. இதில் கொடுத்துருக்கிற ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அப்படின்னா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பதை வந்து எழுதுவாங்க. அதில் ஒரு 3 வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வங்கியில் வந்து பணம் செலுத்துனா எதிர்ப்பதிவு எழுதுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காசோலையை வந்துட்டு வங்கிக்கு வசூலுக்கு அனுப்புனா அப்போ வந்து எதிர்ப்பதிவு எழுதுவாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அலுவலக உபயோகத்திற்காக வங்கியிலிருந்து பணம் எடுக்கிறப்போ அதான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 3 இருந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு எதிர்ப்பதிவு வந்து எழுதணும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்கள். வணிகத்தின் நிதிநிலையை அறிந்து கொள்ள அடிப்படையானது. ஸோ வணிகத்தின் நிதிநிலை இதை பார்த்தாலே இந்த நிறுவனம் வந்துட்டு லாபமாக நட்டமாக எவ்வளோ சொத்து பொறுப்பு எல்லாமே ஈஸியாக வந்து பார்த்துறது எதுன்னு ஒன்று பார்த்தீங்கன்னா இருப்பு நிலை குறிப்பு. ஓகேங்களா? பேலன்ஸ் ஷீட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அது அந்த வணிகத்தோட நிதிநிலை ஃபுல்லாகவே தெரிஞ்சுக்கலாம்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது சொத்தின் பராமரிப்பு மற்றும் பழுதுபார்ப்பு செலவுகள் காலப்போக்கில் அதிகரிக்கும் போது பின்வரும் தேய்மான முறைகளில் எது சிறந்ததுன்னு கேட்டுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தது தான், ஒரு 7 தேய்மான முறை இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த செல் தேய்மான மதிப்பு முறை தான் வந்து பார்த்தீங்கன்னா சொத்தின் பராமரிப்பு மற்றும் பழுதுபார்ப்பு செலவுகள் காலப்போக்கில் அதிகரிக்கும் போது இந்த குறைந்த செல் தேய்மான மதிப்பு முறை வந்துட்டு பயன்படுத்தலான்றாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின், தீயினால் இயந்திரத்தில் ஏற்பட்ட பாதிப்பிற்காக காப்பீட்டுத் தொகை டேஷ் ஆகும் கேட்டுறாங்க. இயந்திரம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொத்து தான். ஓகேங்களா? அதை ஒரு மூலதனமாக தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த மூலதனத்தில் ஏற்பட்ட தீயினால் பாதிப்பிற்கு வந்து பார்த்தீங்கன்னா காப்பீட்டுத் தொகை வந்துட்டு அவங்க கிளைம் பண்ணுறாங்க. ஸோ அப்போ வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா முதலின வரவுன்னு தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது முன்கூட்டியே பெற்ற வருமானம் தோன்றுவது. இது வந்து எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு தெரியல. மேபி இது லாப நட்ட கணக்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின், எதிர்காலத்தில் பயனளிக்கக்கூடிய வருவாயின செலவுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? எதிர்காலத்தில் வந்துட்டு ஒரு சொத்து வந்து பயனளிக்குது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நீள்பயன் வருவாயின செலவுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு வருஷத்துக்கு மேலே அதுக்கு பண்ண செலவு வந்துட்டு ரொம்ப நாள் வந்துட்டு அதுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நீள் பயன் வருவாயின செலவுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறுவனத்துக்கு விளம்பரம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இல்லைனாலும் பல வருஷத்துக்கு அந்த விளம்பரம் ஓடிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுதான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது சொத்தின் இறுதி மதிப்பு என்பது பயனளிப்பு காலத்தின் டேஷ் சொத்திலிருந்து கிடைக்கும் தொகையாகும். எரி மதிப்பு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இறுதி மதிப்புன்னு சொல்லுவாங்க. ரெண்டும் சேம் தான். அந்த சொத்தோட மதிப்பு எப்படி வந்து கால்குலேட் பண்ணுறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொத்தோட இறுதியில் தேய்மானம்லாம் முடிஞ்சு கடைசியாக எவ்வளோ மீதி இருக்குதோ அந்த அமௌண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இறுதி மதிப்புன்னு சொல்லுவாங்க. இறுதி மதிப்புக்கு இன்னொரு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எரி மதிப்புன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றில் தவறான கூற்று எது? ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அடக்க விலை அல்லது சந்தை விலை, இதில் எது குறைவோ அந்த விலையில் சரக்கிருப்பு மதிப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூலப்பொருட்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடக்க விலை அல்லது சந்தை விலை இதில் எது குறைவோ அதை தான் வந்து அந்த பொருளாக வந்து மதிப்பிடுவாங்க. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சரக்கு இருப்புன்னு சொல்லியிருக்காங்க. பட் இது எக்ஸாக்டாக புக்கில் எங்கே இருக்குதுன்னு தெரியல, அதனால் டவுட்டாக இருக்குது. நீங்கள் வந்து ஆடிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூலப்பொருளுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இந்த விலையில் எது குறைவோ அதுக்கு வந்துட்டு விலை நிர்ணயம் செய்யணும்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ ஆடிட்டோட பேஜ் நம்பரும் கொடுத்துருக்கேன், அது வந்து போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கொடுபட வேண்டிய செலவும் முன்கூட்டி பெற்ற வருமானமும் நடப்பு பொறுப்புகள் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து கரெக்டு தான். அடுத்தது பற்பல கடனிந்தோர் மீது வார ஐயக்கடன் ஒதுக்கு உருவாக்க வேண்டும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவறான ஒன்று தான். ஓகேங்களா? பற்பல கடனாளிகள், கடனிந்தோர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கடன் கொடுத்தவங்க, கடனாளிகள் அப்படின்னா நம்மகிட்ட இருந்து கடன் வாங்கிட்டு போனவங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க மீது தான் நம்மகிட்ட இருந்து கடன் வாங்கிட்டு போனவங்க கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு ஒரு ஐயமாக இருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேலே தான் வார ஐயக்கடன் ஒதுக்கு வந்துட்டு உருவாக்கணும். ஓகேங்களா? கடன் நீந்தோர் மேலே வராது. ஓகேங்களா? ஸோ அப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பெறப்பட வேண்டிய வருமானம் நடப்பு சொத்தாகும். இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ இப்போ ஆப்ஷனில் எது தப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா பற்பல கடன் நீந்தோர் மீது வார ஐயக்கடன் ஒதுக்கு உருவாக்கப்பட வேண்டும் தான் தப்பான ஒன்று. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆடிட் புக்கில் செக் பண்ணி பாருங்கள். எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்கிறதுனால நான் எக்ஸாக்டாக வந்துட்டு இதை சொல்லலை. ஓகேங்களா? ஸோ அடுத்தது வங்கியினுடைய மொத்த வைப்புகளில் குறிப்பிட்ட சதவீதத்தை ரொக்கமாக ஒதுக்கீடு வைப்பதை எவ்வாறு அழைக்கலாம்? ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா சிஆர்ஆர்னு சொல்லுவாங்க, கேஷ் ரிசர்வ் ரேஷியோ. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐயோட ஒரு வழிகாட்டுதலின் படி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வங்கியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரொக்க இருப்பு விகிதத்தை வந்து வச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ வங்கியினுடைய மொத்த வைப்பில் குறிப்பிட்ட சதவீதத்தை ரொக்கமாக ஒதுக்கீடு வைப்பது எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொக்க இருப்பு விகிதம் தான் வைப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நிறுமத்தின் நிதிநிலையை வலுப்படுத்தவும் எதிர்பாராத பொறுப்புகள் மற்றும் இழப்புகளை எதிர்கொள்ள ஈட்டிய லாபத்திலிருந்து உருவாக்கப்படும் தொகை. ஸோ நிறுமத்தோட நிதிநிலையை வலுப்படுத்துறதுக்கும் எதிர்பாராத பொறுப்புகள் மற்றும் இழப்புகளை எதிர்கொள்கிறதுக்கும் அவங்களுடைய லாபத்திலிருந்து உருவாக்கப்படுற ஒரு தொகை வந்து காப்புகள். ஒவ்வொரு இழப்புக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு ஒரு காப்புகள் மாதிரி எடுத்து வச்சுருப்பாங்க, காப்பீடு மாதிரியா. ஸோ அதுதான் வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கால்நடை இருப்புகளுக்கான தேய்மான முறை எது? ஸோ கால்நடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறுமதிப்பீட்டு முறைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சம்மாக இருக்குது. ஸோ அது வந்து அப்புறம் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண வழக்கமான மற்றும் எழுத்தர் தன்மை கொண்ட கணக்கியல் பிரிவு எதுன்னு கேட்டுறாங்க. ஸோ கணக்கேடுகள் பராமரிப்புன்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண வழக்கமான எழுத்தர் தன்மை கொண்ட கணக்கியல் பிரிவுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது சொத்தின் மதிப்பிற்கு வட்டி கணக்கிட்டு தேய்மானம் கணக்கிடும் முறை. சொத்தோட மதிப்பிற்கு வட்டி கணக்கிட்டு அதுக்கு தேய்மானம் கணக்கிடப்பட முறை வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டு தேய்மான முறைன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே தேய்மான முறையில் மொத்தம் 7 சொல்லியிருந்தேன். அதுலேருந்து தான் ரிப்பீட்டடாக வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக் தான். ஓகேங்களா? ஸோ அடுத்தது ஒரு இருப்பாய்வு தயாரிக்கப்படுவதும் காலம். ஒரு இருப்பாய்வு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புக்கில் 2 இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 186 மாத இறுதியில், அதே மாதிரி காலாண்டுக்கு ஒரு டைம், அதே மாதிரி அரையாண்டுக்கு ஒரு டைம், அதுக்கப்புறம் இறுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருப்பாய்வு வந்து தயாரிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பேஜ் நம்பர் 99 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாளில் தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒன்று தான். ஓகேங்களா? ஏன்னா ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. குறிப்பிட்ட நாளிலையும் வந்துட்டு ஒரு இருப்பாய்வு தயாரிக்கலாம் அப்படின்லாம் மாத இறுதியிலையும் தயாரிக்கலாம், காலாண்டுக்கு ஒரு டைம், அரையாண்டுக்கு ஒரு டைம் கூட அவங்க செக் பண்ணுறதுக்காக மறுபடியும் மறுபடியும் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதில் கரெக்டான ஆன்சர் ஒரு குறிப்பிட்ட நாளில் அப்படின்றது தான் கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அடுத்தது இருப்பு நிலை குறிப்பு வணிகத்தின் டேஷ் காண்பிக்கிறது. இருப்பு நிலை குறிப்புன்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் ஷீட்டு. ஒரு வணிகத்தோட நிதி நிலையை அறிஞ்சிருக்கணும்னா இருப்பு நிலை குறிப்பு தான் வச்சு பார்ப்பாங்கன்னு முன்னாடியே வந்து ஒரு கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதுபடி வந்து பார்த்தீங்கன்னா நிதிநிலையை அறிந்து கொள்ள தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருப்பு நிலை குறிப்பு வந்துட்டு பயன்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின் வந்து பாருங்கள். கணக்கியல் செயல்முறைகளின் வரிசையான படிநிலைகள் உள்ளடக்கியதே டேஷ் ஆகும். கணக்கியல் சூழல் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 6 கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? குறிப்பேடு, பேரேடு, இருப்பாய்வு, அந்த மாதிரி பேலன்ஸ் ஷீட் வரைக்கும் கடைசியாக இருப்பு நிலை குறிப்பு வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கியல் சூழல்னு சொல்லுவாங்க. ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எக்ஸாக்டாக தெரியல. விற்பனை ஏட்டில் பதிவு செய்வதற்கு பயன்படும் அடிப்படை ஆவணம். ஸோ இது உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பேட்டு பதிவுகளை எந்த ஏட்டில் எடுத்து எழுதப்படும்? ஸோ குறிப்பேட்டிலிருந்து பேரேட்டில் தான் எடுத்து எழுதுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சம்மில் பேசிக்கான ஒன்று. நீங்கள் ஒரு சம் ஒன்று இங்கே வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு போட தெரிஞ்சிச்சுனாலே வந்து பார்த்தீங்கன்னா இதில் கேட்குற கேள்விகள் எல்லாத்துக்குமே ஈஸியாக வந்து நம்ம ஆன்சர் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் லாபத்தின் மீதான செலவாக கருதப்படுவது ஒதுக்கீடுகள். நமக்கு வர லாபத்திலிருந்து ஒரு செலவாக எடுத்து கொடுக்கறதா வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கீடுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது, ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாய்வு பற்றி தான் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாய்வோட நோக்கமாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறையாகவும் சொல்லுவாங்க. அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாய்வு சமன்பட்டு இருந்தால் அது வந்து சரியாக ஒரு கணக்கீடுன்னு வந்து எடுத்துக்கலாம். ஆனால் அது வந்துட்டு ஒரு சான்றாக எடுத்துக்கொள்ளலான்றது வந்துட்டு முடியாத ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ அப்போது இது இருப்பாய்வு சமன்பட்டு விட்டால் அது கணக்கீடுகளின் சரித்தன்மைக்கு சான்றாக எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா தவறாக ஒன்று சொல்லுவாங்க. ஓகேங்களா? மீதி இருக்கிற மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா அது இருப்பாய்வோட நோக்கமாக கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா துணை ஏடுகள் பயன்படுத்தும் நிறுவனங்களில் இயந்திரங்கள் கொள்முதல் செய்யப்பட்டதை எந்த துணை ஏட்டில் பதியப்படும்? ஸோ உரிய குறிப்பேடு. உரிய குறிப்பேடு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த துணை ஏடுகள் இருக்குது பார்த்தீங்களா, கொள்முதல் ஏடு, ரொக்க ஏடு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வங்கி ஏடு, இது எல்லாமே எழுத முடியாத ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உரிய குறிப்பேட்டில் வந்துட்டு பயன்படுத்துவாங்க. ஸோ அந்த வகையில் இயந்திரங்கள் கொள்முதல் வந்துட்டு உரிய குறிப்பேட்டில் தான் வந்து எழுதுவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது, நிறுவனத்தின் உரிமையாளர் தனது சொந்த உபயோகத்திற்காக நிறுவனத்திலிருந்து எடுத்த ரொக்கம் டேஷ் ஆகும். ஸோ எடுப்புன்னு சொல்லுவாங்க. அதாவது நிறுவனத்தின் உரிமையாளர் அவருடைய சொந்த உபயோகத்திற்காக எடுத்த ஒரு ரொக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுப்புன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது, கீழ்கண்டவற்றில் இருப்பாய்வு வெளிப்படுத்தும் பிழை எது? ஸோ பேரேட்டு கணக்கில் இருமுறை எழுதுதலில் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாய்வு வெளிப்படுத்தும் பிழைன்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பு நிலை குறிப்பு எந்த கணக்கியல் கோட்பாட்டை அடிப்படையாக கொண்டது? இது வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டண்டான ஒன்று. ஸோ இதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா இந்த கணக்கியல் கோட்பாடே அடிப்படையாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சொத்துக்கள் ஈக்குவல் டு முதல் ப்ளஸ் பொறுப்புகள். ஸோ இந்த வாய்ப்பாடு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது, ஸோ இது வந்து சம்மாக இருக்குது. ஸோ அப்புறம் பார்க்கலாம். இதுவும் வந்து சம்மு தான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா துணை ஏடாகவும் பேரேடாகவும் பயன்படும் ஏடு வந்து பார்த்தீங்கன்னா ரொக்க ஏடு. ஓகேங்களா? துணை ஏடாகவும் பேரேடாகவும் பயன்படும் ஏடு ரொக்க ஏடு. ஓகேங்களா? ஸோ அடுத்தது, கீழ்கண்டவற்றில் பொருந்தாத இணை எது? இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கோல்டன் ரூல்ஸ்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த கோல்டன் ரூல்ஸ் தெரிஞ்சிருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஈஸியாக போட்டிருக்கலாம். ஸோ முதல் சொத்து கணக்கு அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தவறான ஒன்று. ஓகேங்களா? மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வங்கினா ஆள்சார் கணக்கு, கொள்முதல்னா பெயரளவு கணக்கு, கட்டடம்னா சொத்து கணக்கு. இப்போ முதல்னா என்ன கணக்கு வரும்னு நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பொறுத்து கேட்டுறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலு இருக்குது பார்த்தீங்களா, முதலின செலவு, முதலின வரவு, வருவாயின செலவு, நீள்பயன் வருவாயின செலவு, அதே மாதிரி நீள்பயன் வருவாயின வரவு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே யூனிட்டில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டண்டான ஒன்று தான். ஓகேங்களா? இந்த தேய்மானம் எப்படியோ அதே மாதிரி தான் இதுவும். இதுலேருந்தும் நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடிக்கடி நிகழாத்தன்மை எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா முதலின செலவு. ஸோ ஒரு டைம் நீங்கள் வந்துட்டு ஒரு நிறுவனத்தில் ஒரு முதலீடு பண்ணுறீங்கன்னா, அதாவது ஒரு இயந்திரம் ஏதாவது வாங்கலாம், இல்லை மிஷினரிஸ், அதே மாதிரி கட்டடம் ஏதாவது வாங்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் வாங்குறீங்கன்னா அது அடிக்கடிக்கு வந்து வாங்கிட்டு இருக்க முடியாது. ஸோ அடிக்கடி நிகழாத்தன்மை வந்துட்டு பார்த்தீங்கன்னா முதலின செலவு. ஓகேங்களா? ஸோ அடுத்தது தொகையை லாபமாக கருதி பகிர்ந்தளிக்க முடியாதது வந்து பார்த்தீங்கன்னா முதலின வரவு. அடுத்தது நடப்பாண்டிற்கு மட்டும் பயனளிக்கும் செலவு. நடப்பாண்டிற்கு மட்டும் பயனளிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வருவாயின செலவு. அந்த ஒரு ஆண்டுக்குள்ளவே அதோட செலவு முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஓர் ஆண்டிற்கு மேலே ஒரு செலவு இருக்குன்னா நீள்பயன் வருவாயின செலவுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ ஆப்ஷன் சி கரெக்ட் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அடுத்தது போக்கெழுதல் முறையில் எந்த சொத்துக்களுக்கு மதிப்பினை குறைக்கலாம்? போக்கெழுதல் முறையில் வந்து பார்த்தீங்கன்னா நற்பெயர், குட்வில்னு சொல்லுவாங்க, அப்படின்னா பிராண்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு பேருன்றது வந்து நிலச்சி இருக்கும், ஓகேங்களா? ஒரு நற்பெயர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சொத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா போக்கெழுதல் முறையில் வந்துட்டு அதோட மதிப்பை குறைக்கலான்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? அதாவது நற்பெயர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாத ஒரு சொத்துன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ அடுத்தது சம்மு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு அப்புறம் பார்க்கலாம். அடுத்தது பயனை கொடுத்தல் பயனை பெறுதல் எந்த கணக்கியல் முறையில் பதியப்படுகிறது? ஸோ இரட்டை பதிவு முறையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பற்று வரவுன்னு ரெண்டு இருக்கும், ஓகேங்களா? ஒன்று பயனை கொடுத்தல், இன்னொன்று வந்து பயனை பெறுதல்னு சொல்லிடுவாங்க, ஓகேங்களா? ஸோ அடுத்தது, ஸோ இது வந்து சம்மாக இருக்குது. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வரி ஆதாயம் எதன் மூலம் பெறலாம்? வரி ஆதாயம் வந்துட்டு ஒதுக்கீடுகள் மூலம் வந்துட்டு பெற்றுக்கலாம், ஓகேங்களா? ஸோ கிடைச்ச லாபத்திலிருந்து ஒரு செலவாக வந்துட்டு இந்த ஒதுக்கீடு ஒதுக்குவாங்க. ஸோ அது மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்த லாபத்தை ஒதுக்கீடு காமிச்சனால நமக்கு வரி கட்ட வேண்டிய அவசியங்கள் இருக்காது, ஓகேங்களா? ஸோ அடுத்தது நிலம் வாங்குவதற்காக சட்ட ஆலோசனை பெறுவதற்கு வழக்கறிஞருக்கு கொடுத்த தொகை டேஷ் செலவாகும். இது வந்து பார்த்தீங்கன்னா மூலதன செலவுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நிலம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிக்ஸ்டு அசட்டு, ஒரு முதல்ல போடுற மூலதனம்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கு ஆகிற செலவு எல்லாமே மூலதன செலவுன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ அடுத்தது எடுப்பு மீதான வட்டி இதற்குரிய சரிக்கட்டும் பதிவு. ஸோ எடுப்பு மீதான வட்டின்றது வந்து பார்த்தீங்கன்னா எடுப்புன்னா ஃபஸ்ட்டு உரிமையாளர் வந்துட்டு அவருடைய சொந்த செலவிற்காக எடுக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கான சரிக்கட்டும் பதிவு வந்து பார்த்தீங்கன்னா முதல் கணக்கு பற்று எடுப்பு மீதான வட்டி வந்து வரவுன்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ அடுத்தது கீழ்கண்ட கூற்றுகளில் சரியான கூற்று எது? ஸோ இதில் வந்து சரின்னு எது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, இரட்டை பதிவு முறையில் வணிக நடவடிக்கைகள் இரு தன்மைகளும் பதியப்பட்டன. வரவும் சரி செலவும் சரி ரெண்டுமே இந்த இரட்டை பதிவு முறையில் பதியப்படுதுன்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ அடுத்தது, ஸோ அடுத்த கொஷின் வந்து நமக்கு எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு தெரியல. அறக்கட்டளைக்கு நன்கொடையாக வழங்கப்பட்ட சரக்குகள் டேஷ் கணக்கில் வரவு வைக்கப்படும் கேட்டுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கொள்முதல் கணக்காக இருக்க தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்களும் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஸோ அடுத்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதுவும் வந்து எக்ஸாக்டாக தெரியல. அடுத்தது பொறுத்துக. செய்பிழை, விடுபிழை, விதிப்பிழை, ஈடு செய்பிழை. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கணக்கேடு பராமரிப்பில் ஏற்படுற பிழைகள், ஓகேங்களா? ஸோ இந்த பிழை வச்சுட்டு ஒரு பொறுத்து கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா செய்பிழை. செய்பிழை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தவறான தொகை சரியான துணை ஏடுகளில் பதிவு செய்தல். ஒரு தப்பான தொகையை சரியான ஏட்டில் வந்துட்டு பதிவு செஞ்சிருவாங்க, ஓகேங்களா? அப்போ தவறான தொகை பதிவு செய்தல் தான் வந்து பார்த்தீங்கன்னா செய்பிழை. விடுபிழை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சரக்கு விற்றது விற்பனை ஏட்டில் முழுமையாக பதியப்படவில்லை. ஒரு சரக்கு விற்றுருக்காங்க, ஆனால் அது வந்துட்டு பதியப்படவே இல்லை, விட்டுட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது விதிப்பிழை. விதிப்பிழை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா முதலின செலவை வருவாயின செலவாக எழுதுவது. ஒரு விதிப்பிழைன்றது வந்துட்டு ஒரு விதி, இப்போ கோல்டன் ரூல்ஸ் இருக்குன்னா அதையே வந்துட்டு மாற்றி எழுதுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா விதிப்பிழைன்னு சொல்லுவாங்க. அதாவது இங்கே எழுத வேண்டியதை அங்கே எழுதுறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது ஈடு செய்பிழை. ஈடு செய்பிழை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா விற்பனை ஏடு கொள்முதல் ஏடு இரண்டிலும் 1000 அதிகமாக கணக்கிடப்பட்டது. அதாவது விற்பனையிலையும் 1000 எழுதிட்டாங்க, கொள்முதலும் 1000 எழுதிட்டாங்கன்னா ரெண்டுமே வந்து ஈக்குவலாக இருக்கும். அதாவது வாங்கினதும் 1000 விற்றதும் 1000னா ஈக்குவலாக ஆகிடும். அது வந்து ஈடு செய்பிழைன்னு சொல்கிறாங்க. அப்போ option A is the correct. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின், முன்கூட்டி செலுத்திய காப்பீடு இதற்கு சரிக்கட்டும் பதிவுகள் ஆகும். இப்போ முன்கூட்டி ஒரு செலுத்திய காப்பீடுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இழப்பீடு தவிர்க்கணுன்றதாக அவங்க வந்து காப்பீடு செலுத்துகிறாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரிக்கட்டும் பதிவு, முன் செலுத்திய காப்பீடு வந்து பற்று வைக்கணும், காப்பீட்டு கணக்கு வர வைக்கணும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிண்டெக்ஸ் மாதிரி மாறாத மாதிரி ஒன்று வந்து இங்கே புக்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ பேஜ் நம்பர் 201ல் நீங்கள் போயிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அடுத்த கொஷின், வாராக்கடன் குறித்த சரிக்கட்டு பதிவு சரியான பதிவு எது? ஸோ வாராக்கடனோட சரிக்கட்டு பதிவு வந்து பார்த்தீங்கன்னா வாராக்கடன் பற்று கடனாளிகள் கணக்கு வரவு. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சரியான பதிவு. ஸோ இந்த சரிக்கட்டும் பதிவுகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து இம்பார்ட்டன்ட் ஒன்று தான். ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அது வந்து மாறாத ஒன்று. இந்த ஒரு வாராக்கடன் அப்படின்ற ஒரு டிரான்சாக்ஷன் வந்துனாலே அதோட சரிக்கட்டு பதிவு இதுதான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது, வணிக நிறுவனம் துவங்கத்திற்கு முந்தைய செலவுகளை எவ்வாறு பாகுபடுத்தலாம்னா முதலின செலவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் எக்ஸாக்டாக எங்கே இருக்குதுன்னு தெரியல. ஏன்னா வணிக நிறுவனம் துவங்குறதுக்கு முன்னாடி பண்ணுறது எல்லாமே ஒரு முதலீட்டை தான் செய்வாங்க. அதனால் ஸோ அது முதலீன செலவாக தான் வரும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய ரிசர்வ் வங்கியின் ஆயுத கிடங்கில் உள்ள வலிமையான ஆயுதம் டேஸ் ஆகும். ரொக்க இருப்பு விகிதம். ரொக்க இருப்பு விகிதம் CRRன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? Cash reserve ratio. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுத கிடங்கில் உள்ள வலிமையான ஆயுதம். ஸோ எப்போவுமே ஒவ்வொரு வங்கியும் குறைந்தபட்ச ரொக்க இருப்பு விகிதத்தை வச்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா உரிய குறிப்பேட்டுடன் பொருந்தாதவை எவை? ஸோ உரிய குறிப்பேடு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்னது தான். என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரொக்க ஏடு, கொள்முதல் ஏடு, விற்பனை ஏடு, அதேமாதிரி கொள்முதல் திருப்ப ஏடு, அதேமாதிரி விற்பனை திருப்ப ஏடு, இதில் எல்லாமே ஒரு பதிவு வந்து பதிவு செய்ய முடியலை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த உரிய குறிப்பேட்டில் வந்துட்டு பதிவு செய்வாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சரிக்கட்டு பதிவு, இறுதி பதிவு, இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த உரிய குறிப்பேட்டில் வந்து பதிவு செய்வாங்க. ஓகேங்களா? ஸோ ஆனால் இந்த சொத்து விற்பனையும் சரக்கு கடன் விற்பனையும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக வந்து புக்கில் வந்து கொடுத்துல. பட் அதில் வந்து இதர பதிவுகள்னு போட்டிருப்பாங்க. பட் எக்ஸாக்டாக எந்த பதிவு வந்துட்டு இதில் பொருந்தாது அப்படின்றத வந்துட்டு சொல்ல முடியல. ஸோ இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்றா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின், இரட்டை பதிவு முறை மேம்படுத்திய லூக்கா பாசியோலி டேஸ் நாட்டை சேர்ந்தவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இத்தாலி நாட்டை வந்து சேர்ந்தவர். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரட்டை பதிவு முறையை மேம்படுத்தியிருப்பார். ஓகேங்களா? ஸோ அடுத்தது இறுதி சரக்கு இருப்பு என்பது ஓர் டேஷ் நடப்பு சொத்தாகும். ஸோ இறுதி சரக்கு இருப்புன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடப்பு சொத்து. ஆனால் அந்த வருஷத்துக்குள்ளேயே அதெல்லாம் வந்துட்டு எளிதில் ரொக்கமாக மாற்றக்கூடியது எல்லாமே நடப்பு சொத்துன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இறுதி சரக்கு இருப்பு. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து சம்மு, அதுவும் பார்த்துக்கலாம். அடுத்ததும் சம்மு தான். ஸோ அடுத்ததும் சம்மு தான். தொடர்ந்து 3 சம்மாக இருக்குது. ஸோ அடுத்தது மத்திய கூட்டுறவு வங்கி கணக்கு, இது எவ்வகையான ஆள்சார் கணக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மத்திய கூட்டுறவு வங்கி கணக்கு வந்துட்டு சட்டமுறை ஆள்சார் கணக்கு. இந்த மாதிரி வங்கி வரது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சட்டமுறை ஆள்சார் கணக்கில் தான் வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது நிகழ்வு அடிப்படையில் வணிக நடவடிக்கைகளை பதிவு செய்யப்பட வேண்டியது அவசியம் என இந்திய கூட்டு பங்கு நிறுவன சட்டத்தில் எந்த பிரிவில் கூறப்பட்டுள்ளது? ஸோ இந்திய கூட்டு பங்கு நிறுவன சட்டம் எப்போன்னு வந்து பார்த்தீங்கன்னா 2013 விதி 128ல் 3 தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு அடிப்படையில் வணிக நடவடிக்கைகளை வந்து பதிவு செய்யணும் அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி சட்டம் வந்து சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு நிகழ்வு அடிப்படையில் தான் வணிக நடவடிக்கைகளை பதிவு செய்யணும். ஸோ அடுத்தது, ஸோ இந்த கொஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக ஆன்சர் வந்து தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா சம்மாக இருக்குது. ஸோ அடுத்த கொஷின், கீழ்கண்ட தள்ளுபடி குறித்த கூறுகளில் தவறானது எது? ஸோ தள்ளுபடி குறித்த கூறுகளில் தவறானது எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா வியாபார தள்ளுபடி கணக்கேடுகளில் பதியப்படுகிறது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தவறானது. வியாபார தள்ளுபடி பண்ணுறாங்கன்னா அது வந்து கணக்கேட்டில் வந்துட்டு பதியப்படாது. ஓகேங்களா? ஸோ அதை எப்போவுமே பதிவு செய்ய மாட்டாங்க. ஸோ அடுத்தது வாராக்கடன் ஒதுக்கு கணக்கு ஏற்கனவே இல்லை எனில் உருவாக்கப்பட்ட ஐயக்கடன் ஒதுக்குன்றது வந்து என்னன்னு கேட்டுருக்காங்க. ஸோ அந்த உருவாக்கப்பட்ட ஐயக்கடன் கணக்கு எங்கே வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா லாப நட்ட கணக்கில் பற்று பக்கத்தில் வந்துட்டு எழுதணும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதாவது வாராக்கடன் வந்து ஒரு கணக்காக வந்துட்டு அவங்க உருவாக்கலை, ஆனால் அந்த ஐயக்கடன் ஒதுக்க வந்துட்டு எந்த இடத்துல வரும்னு கேட்குறாங்க. லாப நட்ட கணக்கில் பற்று பக்கம் வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது போக்கெழுதல் முறையில் எந்த சொத்தின் மதிப்பு குறைக்கப்படுகிறது? ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்துருந்தோம், போக்கெழுதல் மூலயமா குறைக்கப்படுற சொத்து நற்பெயர் மட்டும் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நற்பெயர் மற்றும் காப்புரிமை ரெண்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணுக்கு புலப்படாத ஒரு சொத்தாக தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது போல் கண்ணுக்கு புலப்படாத சொத்துக்கள் மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போக்கெழுதல் அப்படின்றது வந்துட்டு சொத்தின் மதிப்பு வந்து குறைக்கப்படுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்கள், பணியாளர்களுக்கு மதிப்பூதியம் வழங்கிய செலவுகளை எவ்வாறு அழைக்கலாம்? ஸோ பணியாளர்களுக்கு மதிப்பூதியம் வழங்குற செலவு வந்து பார்த்தீங்கன்னா வருவாயின செலவுன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு வருடத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதத்துக்கும் பணியாளர்களுக்கு வந்துட்டு சம்பளத்தை கொடுக்கறதுனால இது வந்து வருவாயின செலவுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது கீழ்கண்டவற்றுள் எது புலனாகா நிலை சொத்து? ஸோ புலனாகா சொத்து அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா நற்பெயர் குட்வில் அப்படின்னு சொல்லலாம், பிராண்டு வணிக குறின்னு சொல்லலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வணிக குழுன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ ஆக்சுவலாக வணிக குறின்னு தான் வரும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த காப்புரிமை இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புலனாகா சொத்து கீழே வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின் வந்து சம்மாக இருக்குது. ஸோ அப்புறமேட்டா பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு கீழ்கண்டவற்றில் எது நிறுவன கணக்காளரின் பணி அல்ல? ஒரு நிறுவன கணக்காளரோட பணி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஏடுகளை பராமரிப்பவர் வரும், வரி மேலாளர் வரும், நிதி ஆலோசகர் வரும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறுவன கணக்காளரோட பணி. ஆனால் இதோட பணி இல்லைன்றது வந்து பார்த்தீங்கன்னா கலைப்பாளர்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இவரோட பணி இல்லைன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பொறுத்து கொடுத்துருக்காங்க. இயந்திர தளவாடங்கள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு புலனாகக்கூடிய சொத்துக்கள். ஓகேங்களா? கண்ணுக்கு தெரிகிற பில்டிங்காக இருக்கட்டும், அரைகலனாக இருக்கட்டும், இயந்திரமாக இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு கண்ணுக்கு புலனாகக்கூடிய சொத்துக்கள்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது சுரங்கங்கள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பயன் தீரும் சொத்துக்கள். ஒரு அளவுக்கு மேலே சுரங்கத்தில் எதுவும் இருக்காது. ஓகேங்களா? இப்போ நிலக்கரி சுரங்கம்னா ஒரு அளவுக்கு அப்புறம் அது அழிஞ்சு போயிடும். அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தோண்ட தோண்ட கிடச்சிட்டே இருக்குன்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஸோ அதனால் அது பயன் தீரும் சொத்துக்கள்னு சொல்கிறாங்க. தொடக்க செலவுகள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கற்பனை அல்லது பெயரளவு சொத்துக்கள் சொல்கிறாங்க. வங்கி மேல்வரைப்பற்றது வந்து பார்த்தீங்கன்னா குறுகிய கால பொறுப்புகள் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அது வந்து நீண்ட காலத்துக்கு வரைக்கும் விட முடியாது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது கால வைப்புகள்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபிக்ஸ்டு டெபாசிட்லாம் நீண்ட காலத்துக்கு 10 வருஷம் 5 வருஷம்னு வைப்பாங்க. ஸோ அதனால் வந்து நீண்ட கால பொறுப்புன்னு சொல்கிறாங்க. அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின், குறிப்பேட்டு பதிவு என்பது. குறிப்பேட்டு பதிவு வந்து பார்த்தீங்கன்னா தொடக்க பதிவுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நடவடிக்கையுமே முதன் முதல் எழுதுறது வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பேட்டில் தான். அதனால் வந்து தொடக்க பதிவுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஆதாயம் மீட்டா சொத்து என்ற கருத்தை உருவாக்கிய குழு நான் பர்ஃபார்மிங் அசட். ஓகேங்களா? NPAன்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆதாயம் மீட்டா சொத்துன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு கருத்தை முன் வச்ச குழு எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நரசிம்மன் குழு. இந்த நரசிம்மன் குழு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையிலே படிச்சிருப்பீங்க. நிதி அமைச்சகம் ஏற்படுத்திய திறமையான குழு தான் வந்து பார்த்தீங்கன்னா நரசிம்மன் குழுன்னு சொல்லுவாங்க. நிதி அமைச்சகத்தை பற்றி எது வந்தாலுமே இந்த நரசிம்மன் குழு தான் வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது கீழ்கண்டவற்றுள் பொருத்தமற்றது எது? ஸோ இந்த பொருத்தமற்றது எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா சரக்கிருப்பு, ரொக்கம், வங்கி இருப்பு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நடப்பு சொத்து கீழே வரும். ஓகேங்களா? இந்த அரைகலன் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா புலனாகும் சொத்து கீழே வரும் இது. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் டிஃப்ரெண்ட்டு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்குள்ளாடியே அவங்க ரொக்கமாக மாற்றக்கூடிய ஒரு சொத்தாக இருக்குது. ஆனால் அரைகலன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட கால சொத்து, அதே மாதிரி புலனாகக்கூடிய சொத்துன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து முடியுது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த சப்ஜெக்டோட answer key வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல்லை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆல் அப்படின்றதுல கொடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோ நம்ம போட்ட உடனே உங்களால் பார்க்க முடியும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் DJ. Thank you to all.